அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல ஏக இறைவனின் நல்லடியார்களே, அந்த ஏக இறைவனினுடைய சாந்தியும் சமாதானமும் அன்பும் அருளும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் என்று நிலை வரட்டுமாக. தினந்தோறும் ஃபஜர் தொழுகை முடிந்ததற்கு பின்பாக ஒரு சில திருமறை குர்ஆனின் வசனங்களையும் அந்த வசனங்களுக்கான விளக்கங்களையும் நாம் தொடர்ச்சியாக அறிந்து வந்து கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில் தற்பொழுது திருமறை குர்ஆனினுடைய இரண்டாவது அத்தியாயமான அல் பக்ரா என்கின்ற அத்தியாயத்தினுடைய நூற்றி ஐம்பதாவது வசனத்தில் இறைவன் சொல்லக்கூடிய ஒரு மிக ஆழமான கருத்தை பற்றியும் அது தொடர்பான ஒரு சில விளக்கங்களையும் நாம் பார்க்க இருக்கிறோம். இறைவன் நமக்கு கட்டளையிடுகிறான், ஃபலா தக்ஷௌஹும் வக்ஷௌனி, மற்றவர்களுக்கு அஞ்சாதீர்கள், எனக்கே அஞ்சுங்கள் என்கின்ற ஒரு முக்கியமான ஒரு கட்டளையை இறைவன் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறான். உண்மையிலேயே ஏராளமான இடங்கள்ல அல்லாஹ் திருமறை குர்ஆனில் பிரத்யேகமாக நம்மை அழைத்து சொல்லக்கூடிய ஒரு கட்டளை என்னவென்றால், யா அய்யுஹல்லதீன ஆமனு, இறை நம்பிக்கை கொண்ட மக்களே, இத்தகுல்லாஹ், அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். இந்த இறைவனை அஞ்ச வேண்டும் என்கின்ற ஒரு கட்டளை திருமறை குர்ஆனில் ஏராளமான இடத்தில், திருமறை குர்ஆன் நெடுக பல முறை நமக்கு சொல்லப்பட்டிருப்பதை நம்மால் பார்க்க முடியும். இந்த இடத்தில் அல்லாஹ் எப்படி பயன்படுத்துறானா, மற்ற மக்களுக்கெல்லாம் அஞ்சாதீர்கள், எனக்கே அஞ்சுங்கள் என்கின்ற ஒரு தனிப்பட்ட ஒரு கட்டளையும் இறைவன் விடுகிறார். உண்மையிலேயே இன்றைக்கு பெரும்பான்மையான மக்களுக்கு மத்தியில பயமும் பதட்டமும் அதிகமாகிக் கொண்டே இருக்கிறது. சின்ன சின்ன விஷயங்களிலிருந்து எல்லாவற்றுக்கும் பயப்படுபவர்களாக மனிதர்கள் மாறி இருக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எடுத்து பார்த்தால், ஒரு மனுஷன் எப்பொழுதெல்லாம் பயப்படுவானோ, எந்த நேரம் அவன் பயப்படுவதற்கு பதறுவதற்கு தகுதியான நேரமோ அந்த நேரத்துல கூட ரசூலா அஞ்சியதே கிடையாது. யோசிச்சு பாருங்க, நம்மளை கொல்லுவதற்கு நம்மை தாக்குவதற்கு ஒருத்தன் கத்தி எடுத்துட்டு நமக்கு முன்னாடி நடந்து போறான், நமக்கு எப்படி இருக்கும்? எந்த அளவுக்கு ஒரு பயம் பதட்டம் இருக்கும். கிட்டக்க வந்து நமக்கு பக்கத்துல வந்து நம்முடைய கழுத்து கிட்ட கத்தி வச்சுட்டான், எந்த அளவுக்கு நம்ம அஞ்சி அப்படியே நடுங்குவோம். இதற்கு அப்படியே இதற்கு நிகரான ஒரு நிகழ்வு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் நடைபெறுகிறது. ரசூலுல்லாஹ் ஒரு போருக்கு போய்விட்டு அந்த பயணத்தில் வருகிறார்கள். கைலுல்லாவினுடைய நேரம் வருகிறது, உறக்கத்திற்கான நேரம். மதியான நேரத்துல நடு உச்சிக்கு சூரியன் வந்துட்டா அந்த வெப்பத்துல பயணம் செய்ய முடியாது. அந்த நேரத்துல என்ன செய்வாங்கன்னா, நிழலை பார்த்து கொஞ்ச நேரம் ஒதுங்கி உறங்கி கொண்டிருப்பார்கள். அதுக்காக நிழலை பார்த்து சஹாபாக்கள் அப்படியே பிரிஞ்சு போயிடுறாங்க. ரசூலுல்லாஹ் என்ன செய்யறாங்கன்னா, ஒரு மரத்தினுடைய நிழலை பார்த்து அந்த மரத்தினுடைய கிளையில தம்முடைய போர்வாரத்தை வந்து விட்டுட்டு அந்த நிழல்லையே படுத்து உறங்குகிறார்கள்.
உறங்கி முடித்து விழித்து பார்க்கிறார்கள். அவர்களினுடைய போர்வாள் இருந்த இடத்துல அந்த போர்வாளை காணோம். ஒரு கிராமவாசி வந்து என்ன செய்தார்னா, அந்த போர்வாளை எடுத்து அதனுடைய உரையை கலட்டிட்டு வாளை எடுத்து ரசூலுல்லாஹினுடைய கழுத்துக்கு நேராக நீட்டி நீட்டி இடமே நின்றுகிட்டு இருக்கிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண் விழித்து பார்க்கிறார்கள். நாம் மாட்டி வைத்திருந்த போர்வாள் இப்பொழுது அந்த இடத்துல இல்லை. அந்த போர்வாளை ஒருவர் இவர் எதிரியாக கூட இருக்கலாம், எடுத்து தன்னுடைய கழுத்துக்கு நேராக நீட்டிட்டு இருக்கிறார். பொதுவா நம்ம தூங்கி எந்திரிச்சாலே சுயநினைவுக்கு வருவதற்கே ஒரு சில நிமிடங்கள் ஆகலாம். அந்த நேரத்தில் அவர் கேட்கிறார், இப்பொழுது என்னிடத்திலிருந்து உன்னை காப்பாற்றுவது யார்? இந்த ஒரு சூழ்நிலைக்கு நம்மளை கொண்டு போய் வைத்து பார்க்கணும். நம்ம தூங்கி இருந்துட்டு எந்திரிச்சு பார்க்கும்போது திடீர்னு ஒருத்தர் கத்தி நீட்டி நின்றார், நம்முடைய சூழ்நிலை எப்படி இருக்கும், நம்முடைய அந்த நேரத்துல மனநிலைமை எப்படி இருக்கும், எந்த அளவுக்கு பயந்திருப்போம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொஞ்சம் கூட பயப்படல. எந்த அளவிற்கு ஒரு வீரர் ஒரு தலைவர் அப்படிங்கிறத பாருங்க, சிறிதளவு கூட பயப்படல. பயப்படாம உறுதியோடு தைரியமாக சொல்கிறார்கள், இந்த சூழ்நிலையில இதை விட மோசமான சூழ்நிலையானாலும் சரி, என்னை இறைவன் காப்பாற்றுவான், என்னை அல்லாஹ் காப்பாற்றுவான்னு சொல்றார். சொன்ன நேரத்துல ரசூலுல்லாஹ் இந்த அளவுக்கு அந்த கிராமவாசி அதிர்ச்சி அடைஞ்சிடறார். என்ன அவர்கிட்ட எதுவுமே கிடையாது. நம்ம நினைச்சோம்னா ஒரு வீசு வீசுறதுல அவரை வெட்டிடலாம். அந்த அளவுக்கு எல்லா விதமான சூழ்நிலையும் நமக்கு சாதகமா இருக்கு. இந்த நேரத்துல கூட பயப்படாம இவர்கள் உறுதியோட அல்லாஹ் பேரை சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய பதட்டம் இவருக்கு உண்டாகுது. பதட்டத்துல இவர் கத்தி கீழே போட்டுறாரு. உடனே ரசூலுல்லாஹ் அந்த வாளை எடுத்து திரும்ப அவரையும் கழுத்துல வச்சு, இப்போ உன்னை யார் காப்பாற்றுவா? இந்த அளவிற்கு ஒரு தைரியம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல இருந்தது. சூழ்நிலை எவ்வளவு மோசமானாலும், எவ்வளவு இக்கட்டான சூழ்நிலை ஆனாலும் அந்த நேரத்தில் கூட பயப்படாமல் இறைவனுக்கு மட்டுமே அஞ்சி இருந்தார்கள். இந்த மாதிரி சூழல்லாம் எல்லாருமே பயப்படுறது. மற்ற நேரத்தில் அல்லாஹ் மேல அச்சம் இல்லை, ஒழுங்கா தொழுகலை, ஏராளமான தவறுகள் செய்கிறார்கள் அப்படிங்கிற அச்சத்தை தாண்டி இந்த அச்சம் எல்லோருக்கும் பொதுவானது. இந்த அச்சம் கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இருந்ததில்லை. அடுத்தது என்ன தெரியுமா? இன்றைக்கு பல மக்களுக்கு ஏராளமான விஷயத்திற்கு அஞ்சுகிறார்கள். மக்களுக்கு அஞ்சி எல்லாம் நல்லவர்கள் செய்வார்கள். நம்ம தொழுவுலன்னா அத்தா அம்மா திட்டுவாங்க, நம்ம தொழுவுலன்னா ஊர்க்காரங்க நம்மளை பத்தி தப்பா பேசுவாங்க, நோம்பு வச்சுதான் ஆகணும், எல்லாரும் பார்க்கிறாங்க, அதனால நோம்பு முடிச்சிட முடியாது. இப்படி மக்களுக்காக நல்லவர்களை செய்வார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை செய்தார்கள். நாளைக்கு மறுமை நாள்ல திகாமா மலை அளவுக்கு, திகாமா அப்படின்னா மிகப்பெரிய ஒரு மலை, அந்த மலை அளவிற்கு நன்மைகளை கொண்டு ஒரு சில நபர்கள் வருவார்கள். அல்லாஹ் என்ன செய்வானா, ஃபஜஅலஹு அபாஅன் மன்சூரா, அவ்வளவு பெரிய நன்மைகளையும் பரப்பப்பட்ட புழுதி அல்லாஹ் மாத்திட்டு போயிடுவான். மலைனா எவ்வளவு வெயிட்டா இருக்கும், அந்த அளவுக்கு நன்மைகளோட வருவாங்க. ஒண்ணுமே இல்லாத புழுதி அல்லாஹ் மாத்திடுவான். சஹாபாக்கள் கேட்கிறாங்க, அல்லாஹ் இந்த பேரை யாரு, அவங்க என்ன செஞ்சாங்க அப்படின்னு. அதற்கு ரசூலுல்லாஹ் சொல்லக்கூடிய ஒரே ஒரு காரணம் என்ன தெரியுமா? அவர்கள் உங்களோட இருந்திருப்பார்கள், நீங்கள் சொல்லும் பொழுது உங்களோடு இருப்பார்கள். நீங்கள் நோன்பு நோக்கும் போது உங்களோடு நோன்பு நோக்கிருப்பார்கள். நீங்கள் தர்மம் செய்யும் போது உங்களோட தர்மம் செஞ்சிருப்பாங்க. எல்லா நன்மைகளையும் செய்வார்கள், உங்களை விட அதிகமாகவே செய்வார்கள். ஆனால் தனிமை என்று ஒன்று வந்து விட்டால், மக்கள் யாரும் நம்மளை பார்க்கல, நம்ம தனியாகத்தான் இருக்கிறோம் அப்படின்னா சைத்தான்களை அவர்கள் கூட்டாளிகளாக மாற்றிக் கொள்வார்கள். இறைவன் எதையெல்லாம் ஹராமாக்கினானோ அதையெல்லாம் ஹலாலாக மாற்றி விடுவார்கள். மக்களினுடைய பார்வைக்காக நல்லறங்கள் செய்பவர்கள். இறைவனினுடைய அச்சம் எப்படி இருக்க வேண்டுமோ அப்படி இல்லை. இத்தகுள்ளாக ஹக்க துக்காத்து, இறைவனை அஞ்ச வேண்டிய முறைப்படி அஞ்சல். மக்களுக்கு பயந்துகிட்டு நம்முடைய நல்லறங்களை செய்யக்கூடாது. மக்களுக்கு பயந்துகிட்டு நம்மளை நல்லவனாக காட்டிக் கொள்ளக்கூடாது. எப்பொழுதும் நம்முடைய அச்சம் இறைவனுக்கு மாத்திரம்தான் இருக்க வேண்டும். இதை நம்முடைய உள்ளத்தில் ஆழமாக பதிய வைத்துக் கொண்டு எந்த ஒரு சூழ்நிலையாலும் சரி, மக்களுக்கு பொதுப்படையாக இருந்தாலும் சரி, தனிமையில் இருந்தாலும் சரி, எந்த ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் இறைவனுக்கு மட்டுமே அஞ்சி வாழக்கூடிய நன்மக்களாக ரஹ்மான் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் ரஹ்மான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.